நம்ம கூட இருக்கிற சகுனியை காட்டி கொடுக்குற பத்து அறிகுறிகள்ங்க. சகுனின்னு சொல்லுவாங்க. எப்பா நீ ஏன் சகுனி வேலை பார்க்குறம்பாங்க. எப்படி உண்மைக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு எதிராக உண்மையை பொய்யாக திரித்து ஒரு சில குழப்பங்களை விளைவிக்கும் ஒரு சில பேர் அப்படி சொல்லுவாங்க, சகுனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மக்களை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை அடையாளம் காட்டுற ஒரு பத்து அறிகுறிகள் தான் இது. யாரையும் காயப்படுத்தணும் புண்படுத்தணும் அப்படின்னு இல்லை. தவறாக யாரும் இது போன்ற செயல்கள்ல, எண்ணங்களை, சிந்தனைகள்ல இருந்தாங்க அப்படின்னா அதை நம்ம நம்ம அதை சரி பண்ணிக்க முடியும். நாம தவறான பாதையில பயணிக்கிறோம், தவறான செயல்பாடை செய்கிறோம், தவறாக சிந்திக்கிறோம், தவறாக கணிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அதை புரிய வைக்கணுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த நல்ல விஷயம் எப்படி ஒரு குலதெய்வத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குலதெய்வங்களோட வளர்ச்சியை பத்தி சிந்திக்காம, குலதெய்வங்களோட சக்தியை மேம்படுத்தணும்னு சிந்திக்காம, அதற்கு எதிராக தான் மனசுல தனக்கு ஏற்பட்ட ஒரு சில தனி மனித வெறுப்பின் காரணமாக ஒரு சில தவறான செயல்கள்ல ஈடுபடுவாங்க. அதுதான் முதல் அறிகுறி. எப்படி சொல்லுவாங்க, என்ன எல்லாரும் நல்லா ஒத்து வர்றாங்க, இவர் என்னப்பா வேணும்னே எந்த ஒரு காரணமும் சொல்லாம இவர் வாட்டுக்கு இப்படி ஒரு குழப்பங்களை உருவாக்குறாரே அப்படிம்பாங்க. அதுதான் அந்த இடத்துல முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எதுலையுமே கலந்துக்காம, எப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அந்த நல்ல விஷயங்களை பத்தி அதை அதுல கலந்துக்காம அதனுடைய விஷயங்களை பின்புறமாக யாருக்கும் தெரியாம ஒரு சில தீய வினைகள்ல ஈடுபட்டு அதை எப்படியாவது நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தை நாம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான அறிகுறி. இது எப்படிங்க நமக்கு அடையாளம் காட்டும் அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் காட்டிடாது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள், தெய்வம் பேசுற பெருமக்களுக்கு காட்டி கொடுக்கும். இதுக்கு காரணம் யாரு? இப்படி ஒரு தவறான நிகழ்வு நடக்குதே, தெரியுதே, இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சே, இதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத அவங்க மேல வர்ற சாமி, அவங்க வணங்குற சாமி, அந்த சாமியாடி பெருமக்களுக்கும் அந்த நன்மக்களுக்கும் காட்டி கொடுக்கும். சரி, இது இரண்டாவது அறிகுறி. சரி, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி எனக்கு நிறைய பொறுப்பு இருக்கு, நான் சரியா இருக்கேன், எனக்கு இந்த தெய்வம் எனக்கு ஒரு சில அதிகாரத்தை கொடுத்திருக்கு, எனக்கு ஒரு சில சத்திய வாக்கை கொடுத்திருக்கு, ஆனா நான் என் தெய்வ கொடுத்த அந்த சத்திய வாக்க நான் அந்த அளவு சரியாக நடைமுறைப்படுத்தாம எனக்கு நெருக்கமாக ஒரு சில அன்பால, ஒரு சில பண்பால, பாசத்தால நான் வீழ்ந்து விடுறதுனால சரியான பாதையில பயணிக்க முடியாம விலகி மருகி ஓடி ஒதுங்கி ஓரமா நின்னுக்கிறது. எப்பா இவங்க வந்தா இது சரியா நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை கொடுத்த அந்த சாமிய அது போன்ற அந்த பெருமக்கள் என்ன பண்ணுவாங்க, நாம நம்ம சாமி சொன்னபடி நாம இந்த விஷயங்களை நாம நல்வழிப்படுத்தணும், நாம செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கு குடும்பங்களுக்குள்ள இவ்வளவு ஒரு பிரச்சனைகள் வரும், எதுக்கு குடும்பத்துக்கு நாம முதல்ல முன்னுரிமை கொடுப்போம், அதுக்கப்புறம் நம்ம சாமி கொடுத்த அதிகாரத்தை பத்தி நாம சிந்திக்க வேணாம் அப்படின்னு விலகி ஓடி ஒதுங்கி நிற்பாங்கல்ல, இது மூணாவது அறிகுறி. சரி, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்போது இந்த எல்லை வீழும், எப்போது அந்த தெய்வம் அந்த தெய்வ சக்தியை நாம் அபகரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சில சூழ்ச்சி, ஒரு சில தந்திரங்கள், ஒரு சில மந்திரிக மாந்திரிகங்கள் நீதிக்கு உண்மைக்கு எதிராக அங்கே கட்டவிழ்க்கப்படும் ஒரு சில செயல்களும் நான்காவது அறிகுறி. இதை எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நாம நல்லா இருக்கோம், நம்ம சாமி நல்லா பேசிச்சு அப்படின்னு சந்தோஷப்படுற மக்கள் மத்தியில இந்த சாமி நல்லா பேசுதே, இது நமக்கு பேராபத்தா அமையுமே அப்படின்னு அந்த கவலைப்பட்டு ஓரமா ஒதுங்கி நிற்பாங்கல்ல, அதுதான் நான்காவது அறிகுறி. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இந்த சாமி என் மேல வந்துருச்சு, இந்த சாமி உண்மையா நீதியா நேர்மையா என் மேல இந்த சாமி வந்துருச்சு, ஆனா வந்த சாமிய நானு என்னைய என் மேல வந்த சாமி உண்மையான சாமியா இருந்தாலும் அந்த இடத்துல நான் அவமரியாதை செய்யப்பட்டேன், அந்த இடத்துல நான் அசிங்கப்படுத்தப்பட்டேன், அந்த இடத்துல எனக்கு சரியான மரியாதைகள் அந்த கிடைக்கல அப்படிங்கிறதுனால என் மேல வந்த சாமிக்கு எதிராக நானே எப்படி நல்லது கெட்டது உண்மை பொய் தீமை நன்மைன்னு இருக்கும்ல, அதுல சத்தியத்தின் வழியில இருக்க நன்மை நல்லது இது போன்ற செயல்களுக்கு கூட நிக்காம தீய வழிகள்ல உண்மையான தெய்வத்தை சுமந்து தீய வழிகள்ல துணை போடுறதான் அஞ்சாவது அறிகுறி. அவங்க இதெல்லாம் யாருக்கு புரியும் அப்படின்னா, இது போன்ற சூழ்நிலைகள்ல சந்திச்சு அந்த சூழ்நிலைகள்ல அதை அனுபவிச்சவங்களுக்கு நான் சொல்றது எல்லாமே புரியும். சரி, இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு எல்லாமே இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பொண்ணு இருக்கு, என்கிட்ட பொருள் இருக்கு, ஆனா இருந்தாலும் இல்ல இல்ல இது எல்லாருக்கும் பொதுவானது, நீங்க எல்லாரும் நீங்க செஞ்சாலும் என்னால செய்ய முடியாது, அதனால நான் எனக்காக என்னுடைய பொது நலன் சுய நலனுக்காக நான் இதை அனுமதிக்க மாட்டேன், என்னால இதுக்கு ஈடுகட்ட முடியாது, என்னால நீங்க செய்யற மாதிரி என்னால செய்ய முடியாது அப்படின்னு செய்யற அந்த பெருமக்களும் இதுல வருவாங்க. இதுதான் ஆறாவது அறிகுறி. சரி, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஆணவம், அதிகாரம், அகங்காரம், இது எல்லாமே மூணுமே எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்தை பத்தி சிந்திக்காம, அந்த எல்லையில் இருக்க மக்களோட நலனை பத்தி சிந்திக்காம, அந்த தெய்வங்களை அந்த தெய்வங்களுக்கு பக்கபலமா கரங்களா நிக்காம, அந்த தெய்வத்தின் வீழ்ச்சிக்காக ஒரு சில தீய சக்திகள், தீய எண்ணங்கள், தீய செயல்பாடுகள் நடக்கும் பாத்தீங்களா? அவங்க அவங்களை எப்படி அந்த இடத்துல அடையாளம் காட்ட முடியும் அப்படின்னா, எப்படி சொல்றது, அந்த சாமியை அடையாளம் காட்டிக்கணும். பாருப்பா, உன் முன்னாடி இந்த ஒரு நடிப்பு, உனக்கு பின்னாடி இந்த ஒரு நடிப்பு, இந்த முகத்தை பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி அந்த அடையாளம் காட்டும் நன்மக்களுக்கு, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கு. இவங்க பாரு வேஷம் போடுறாங்கன்னு உனக்கு காட்டுறேன், அந்த வேஷத்தை பார்த்து நீ நம்பிராத, இது அது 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 எல்லாமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நீ எதை நீ அதுல நீ இறங்கிறாத, இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு பேர் ஆபத்து இருக்குன்னு காட்டி கொடு. அதை வச்சு நாம அடையாளம் காண முடியும். சரி, ஆறு. ஏழாவது என்ன அப்படின்னா, நாம ஒரு சில தப்பு செஞ்சுட்டோம், அந்த தப்பு செஞ்ச தப்பு சாமி ஓங்கி பேசுச்சு அப்படின்னா, அந்த சாமி பேசுச்சு அப்படின்னா நாம செஞ்ச தப்புக்கு நமக்கு பலாபலன் கிடைக்கும், அதனால நாம பாதிக்கப்படுவோம். அதனால எப்படியாவது அந்த தெய்வத்தோட சக்தியை, அந்த தெய்வத்தோட அந்த வளத்தை, அந்த தெய்வத்தை மேம்படுத்த நாம விடக்கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அதை எப்படி தெரியப்படுத்துறது அப்படின்னா, நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரோட நூறு பேர்ல தொண்ணூத்தி ஒன்பது பேரோட கருத்து உண்மையா, நேர்மையா, நீதியா எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒருத்தரோட கருத்து வந்து அதுக்கு எதிரா இருக்கும். காரணம் கேட்டா காரணம் சொல்ல தெரியாது. அப்ப அந்த நூறு பேர்ல தனிச்சு அவங்களுடைய தனித்தன்மையா இவங்க போலி, இவர்கள் நடிக்கிறாங்க, இவங்க இதுக்கு எதிராக இருக்காங்க, இந்த செயலை இவங்க செய்ய விட மாட்டாங்கன்னு காட்டி கொடுத்துரும். அதை வச்சு நாம கண்டுபிடிச்சுக்கலாம். சரி, ஒன்பதாவது என்ன, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, என் சாமி எனக்கு வாரிசை கொடுத்துருக்கப்பா, என் சாமி எனக்கு தொழிலை கொடுத்துருக்குப்பா, என் சாமி எனக்கு எல்லாம் செஞ்சிருக்கு, என் சாமி எனக்கு அழகான வாழ்க்கையை கொடுத்துருக்கு, ஆனா இருந்தாலும் நான் இந்த சாமி தான் எனக்கு செஞ்சிச்சுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் என் உழைப்புல வந்துச்சு, நானா உழைச்சேன், நானா கஷ்டப்பட்டேன், அதனால இது வந்துச்சு, அதனால சாமி தான் செஞ்சிச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது என்னுடைய தனி மனித உழைப்பு, என்னுடைய தனி மனித கஷ்டம், அதனால சாமி வந்துச்சுங்கிறதுக்காக நான் சாமிக்கு நான் எதையும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நாத்திகம் பேசுற ஒரு சில பேரும் இந்த இடத்துல ஒன்பதாவது அறிகுறி. சரி, பத்தாவது அறிகுறி என்ன எப்படி அப்படின்னா, நல்ல நல்ல விஷயங்களை நடக்கக்கூடாது, குழப்பங்களை உருவாக்கணும், அதை அதை இந்த அதல பாதாளத்துல புதைக்கணும், தெய்வத்தை ஓங்கி பேச விடக்கூடாது, தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்க விடக்கூடாது அப்படின்னு காட்டி கொடுக்கிற அந்த பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து, எப்படி ஒன்னா சேர்ந்து குருவி சேர்த்தாப்புல சேர்த்து ஒற்றுமைய, பொருளாதாரத்தை, மக்களோட அந்த நம்பிக்கைய, தெய்வ பக்தியை எல்லாரும் சேர்ந்து ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி அதை அழகா ஒன்றிணைக்கும் போது இடையில எப்படி இவ்வளவு இவ்வளவு ஒற்றுமையா இவங்க சேரலாமா, இப்படி சேர்ந்தா நம்ம என்ன ஆகுறது, இவ்வளவு இப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு இப்படி ஒரு சில நிலை நிலைகள் உருவாயிருமே, நாம நாம தனித்து விடப்படுவோமே, நமக்கு இதுல எதுவுமே இல்லாம போயிருமே, இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்யற ஒரு சில தீய வினைகள், அது பிள்ளையாகவும் இருக்கலாம், சூனியமாகவும் இருக்கலாம், ஏவலாகவும் இருக்கலாம். இதை எப்படி நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளா இருந்தா அவங்களுக்கு காட்டி கொடுத்துரும், இல்லை அப்படின்னா நன்மக்களா இருந்தா அவங்களுக்கும் காட்டி கொடுக்கும். அவங்கள மாதிரி ஆட்களை எப்படி அடையாளப்படுத்துறோம், எப்படி அந்த சாமி கும்பிடும் போதே அந்த சாமி அந்த இடத்துல இருக்கும்போது மனசுல ஒரு அச்சம், நாம செய்த அந்த குற்ற உணர்ச்சிங்கிறப்ப ஒண்ணு அதுல கலந்துக்காம இருப்பாங்க, இல்லைன்னா அந்த நேரம் பார்த்து விட்டு விலகிக்குவாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் செய்த அந்த பிழை அவர்கள் அந்த தெய்வத்தோட கோவ குறிக்கா எதிராக திரும்ப, அதனால நம்ம பாதிக்கப்படுவோங்கிறதுனால அவங்க அதுல கலந்துக்க மாட்டாங்க. அந்த தீய வினைகள் புரிஞ்சவங்க அதுல சேர மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து நிக்கிற ஒரு ஆகாரம், ஒரு தண்ணியை கூட எல்லாரும் சேர்ந்து குடிச்சாங்க அப்படின்னா அவங்க அதை குடிக்க மாட்டாங்க. அதுல இருந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால இன்னைக்கு இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எந்த ஒரு நிலை வந்தாலும் நீதியின் வழியில, சத்தியத்தின் வழியில உண்மையான மக்க அந்த தெய்வத்தோட நிலைய கரங்களை வலுப்படுத்தணும், மேம்படுத்தணும். நம்மளை காக்கிற சாமிக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உழைப்ப, ஒரு பொருளாதாரத்தை கொடுத்து நம்ம தெய்வத்தோட சக்தியை வளப்படுத்தணும். நாளும் காக்குற தெய்வம், ஒரு குடும்பத்தை காக்குறதே இவ்வளவு கஷ்டம், இத்தனை கும்ப கட்டி காக்குற தெய்வத்தை ஊக்கப்படுத்தணும்னு அந்த சாமியோட நிலையில நின்று எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தெய்வத்துக்கு திருப்பணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வாய் திறந்து எந்த சாமியும் என்கிட்ட எனக்கு இது நடக்குது, என்னை நீ வந்து காப்பாத்துன்னு சொல்லாது. எனக்கு தேவை, எனக்கு பசிக்குது, உண்ண உணவு வேணும், உடுத்த உடை வேணும், இருக்க இருப்பிட வேணும்னு குல மக்கள்கிட்ட கேட்காது. அவர்களுக்கு செஞ்சு அதுல மகிழ்ச்சி படுறதா நாம வழங்குற நாம வணங்குற குலசாமி. அத்தகைய தெய்வத்தை தேவையறிஞ்சு வாய் திறந்து கேட்க விடாம நாம முடிஞ்சளவு நம்ம தெய்வத்துக்கு செய்யணும், செய்ய முன்வரணும், நம்ம தெய்வ சக்தியை மேம்படுத்தணும். அதனால குலமக்கள் எல்லாரும் செல்வ வளமா சகல ஆரோக்கியத்தோட, நல்ல எப்படி சொல்றது அப்படின்னா நல்ல எண்ணங்களோட, நல்ல சிந்தனைகளோட, நல்ல குலதெய்வ வாரிசு விருத்திகளோட, அதே சமயம் நல்ல கல்வியா, நல்ல தொழில் வளமா, நல்ல பாதுகாப்பா, இது எல்லாத்தையும் கிடைக்கணும் அப்படின்னா நாம தெய்வ நிலையில நீதியான வழியில நடக்கணும். யாரு தடுத்தாலும் நீதியான வழிக்கு நிக்கணும், துணையா இருக்கணும், உறுதுணையா இருக்கணும்னு தெய்வ நிலையில சிந்திக்கணும். அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.